நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் thanjaimurali. நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னாக்கா தஞ்சாவூர்ல இருக்கோம். மெட்ராஸ்ல வந்து கண்டென்ட் எல்லாத்தையும் ஷூட் பண்ணி முடிச்சுட்டு இப்ப தஞ்சாவூர்ல வந்து சொந்த ஊர்ல இருக்க பொங்கல் கொண்டாடுறதுக்காக. நண்பர்களே, இப்ப வந்து இன்னைக்கு போகி பண்டிகை. போகி பண்டிகை வந்து முடிஞ்சு கிட்டத்தட்ட மணி வந்து ஒரு எட்டு இருபது எட்டு இருபதுக்கு இப்ப முடிஞ்சிட்டு நாளைக்கு வந்து பொங்கல். இப்ப வந்து கரும்பெல்லாம் வந்து தஞ்சாவூர்ல என்ன ரேட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னாக்கா நானூறுல இருந்து நானூத்தி இருபது ரூபா வரைக்கும் இப்போ வந்து ரேட்டு போயிட்டு இருக்கு. பரபரப்பா இருக்கு தஞ்சாவூரே வந்து பரபரப்பா இருக்கு. இப்ப நம்ம இருக்கிற இடம் வந்து சிவகங்கை பூங்கா இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல நிக்கிறோம். இந்த ஏரியாவே மிகப்பெரிய பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. இப்ப வந்து நம்ம அடுத்து வந்து கரும்பு வந்து என்ன ரேட்டு விற்கிறாங்க, மார்க்கெட்ல வந்து காய்கறிலாம் எப்படி போயிட்டு இருக்கு, இது எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். அப்படியே வந்து இங்க வந்து கரும்பு விலையை விசாரிச்சுக்கிட்டு மார்க்கெட்ல காய்கறி எல்லாம் பார்த்துட்டு கீழவாசல் போறோம். கீழவாசல போய் பரபரப்பா இருக்கக்கூடிய கீழவாசலை பார்க்க போறோம். பழைய பஸ் ஸ்டாண்டு போறோம். தஞ்சாவூர் வந்து இந்த பொங்கலுக்கு முத நாள் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே வந்து மற்ற மாவட்டத்துக்கு தஞ்சை மாவட்டத்துக்கு உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னாக்க, தஞ்சை மாவட்டத்தை சுத்தி வந்து நிறைய கிராமங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இருநூறு கிராமத்துக்கு மேல வந்து தஞ்சை மாவட்டம் சுத்தி இருக்கு. தஞ்சாவூர்ல சிட்டி கம்மி தான், ஆனா கிராமம் நிறைய இருக்கு. அதனால கிராமத்து மக்கள் எல்லாருமே பர்ச்சேஸ் பண்றதுக்காக தஞ்சாவூர் சிட்டிக்குள்ள வந்து இன்னைக்கு நைட்டு, நாளைக்கு பொங்கலுங்கிறனால இன்னைக்கு நைட்டு வந்து தஞ்சாவூர் சிட்டிக்குள்ள வந்து எல்லாரும் பர்ச்சேஸ் பண்ண வருவாங்க. அதனால தஞ்சை மாவட்டமே சிட்டி இன்னைக்கு நைட்டு வந்து பரபரப்பா இருக்கும். இன்னைக்கு வந்து நானூத்தி இருபது ரூபா, நானூறு டு நானூத்தி இருபது ரூபா வந்து இப்ப கரும்பு கட்டு போயிட்டு இருக்கு. கரெக்டா பதினோரு மணிக்கு, இப்ப நான் வந்து பதினோரு மணில இருந்து பன்னெண்டு மணிக்கு நான் வந்து கரும்பு வாங்குவேன். கட்டு ஐம்பது ரூபாய்க்கு வாங்குவேன். அது எங்கே வாங்கினேன்னு எனக்கு தெரியும். நம்ம மார்க்கெட் இருக்கு பாத்தீங்களா, அங்கே போயிடலாம். அப்படி இல்லைனாக்க பதினோரு மணிக்கு மேலேயே ரேட்டு வந்து கண்டிப்பா ஐம்பது டு நூறு ரூபாய் குறைஞ்சிரும். அந்த நேரத்தை கரும்பு வாங்கிக்கலாம். இப்ப பின்னாடி வந்து கரும்பெல்லாம் வந்து எவ்வளவு போயிட்டு இருக்கு, கரும்பு எவ்வளவு பரபரப்பா வித்துக்கிட்டு இருக்கு, காய்கறிலாம் எவ்வளவு பரபரப்பா வித்துக்கிட்டு இருக்கு, இந்த சிவகங்கை கார்டன் வந்து எவ்வளவு பரபரப்பா இருக்குங்கிற பார்த்துட்டு நம்ம நேரா வந்து நம்ம கீழே வாசல் போக போறோம்.
கிருபா காய்கறி கொஞ்சம்
ஓகே, என் கூட தொடர்ந்து நீங்களும் வாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே வந்து அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து வாங்க.
கிருபா காய்கறி கடை பூங்கா எதிரில்.
இப்போ வந்து தஞ்சாவூர்ல வந்து நாளைக்கு காலைல பொங்கல், இன்னைக்கு போகி பண்டிகை. போகி பண்டிகை எப்படி போனுச்சு இன்னைக்கு?
ஓகே, போகி பண்டிகை சந்தோஷமா நல்ல நிறைவான வியாபாரம். மக்களும் கையில பணம் இருக்கிறதுனால நல்ல நிறைவா ஜாமான் வாங்குறாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கு, ஒரு குறையும் இல்லை.
மகிழ்ச்சியா இருக்கு. இப்ப நீங்க நீங்க வந்து காய்கறி கடை வச்சிருக்கீங்க,
பூங்காவுக்கு எய்தாப்புல கிருபா காய்கறி கடை நம்ம கடை.
கிருபா காய்கறி கடை.
ஆமா, மாஸ் ஹோட்டலுக்கு பக்கத்துல.
ஓகே, இப்போ வந்து கரும்பு வந்து எவ்வளவு போயிட்டு இருக்கு?
ஆ கரும்பு வந்து ஒரு நானூறு முந்நூற்றம்பது, ஃபைனலாக கொஞ்சம் வியாபாரம் இல்லைன்னா முந்நூறுரூவா வரைக்கும் கொடுக்குறாங்க. ஓரளவுக்கு நியாயமான ரேட்டு தான், ஒன்றும் பெரிய விலைவாசி கூடயும் இல்லை கம்மி இல்லை, ஒரு நியாயமா மக்கள் வாங்குற அளவுக்கு தான்.
ஏன்னா இப்ப போன வருஷம் வரைக்கும் கவர்மெண்ட்ல வந்து கரும்பு வந்து அந்த அளவுக்கு பர்ச்சேஸ் பண்ணல.
ஆமா ஆமா,
இப்ப இந்த வருஷம் வந்து கவர்மெண்ட்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க கரும்பு. அதனால முக்காவாசி கரும்பு வந்து கவர்மெண்ட்டுக்கே போயிடுச்சு. அதனால இந்த வருஷம் ரேட் அதிகமாயிடுச்சா?
இல்ல அதனால வந்து விவசாயிங்க ஒன்றும் பெருசா ஏற்றம் பண்ணல, ஓரளவுக்கு நார்மலான ரேட்டு தான், ஒன்றும் பெரிய மாற்றம் கிடையாது.
ஆ,
போன வாட்டி ஒரு நூறு ஐம்பது முன்ன பண்ணதான் இருக்கு, மற்றபடி யாருக்கும் வந்து ஒரு குறையான வியாபாரம் கிடையாது.
போன வருஷம் போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம் அந்த மாதிரி ஒரு இது மாதிரி இல்லை, நார்மலாக தான் இருக்குது.
ஓரளவுக்கு
காய்கறி விலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
காய்கறி விலை கொஞ்சம் கூடுதல் தான் சார். அதாவது இன்னைக்கு தான் கூடுதலா இருக்கு. நேற்று வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வாரமாவே வியாபாரம் இல்லை, இன்னைக்கு நல்ல வியாபாரம். காய்கறி கொஞ்சம் விலை கூடுதல் தான். அதாவது நாங்க யூஸ் பண்ணிக்கிறோம், ஏன்னா ஒரு நாள் சம்பாரிச்சாதான் அதுக்கப்புறம் ஒரு வாரம் வியாபாரம் இருக்காது. அதனால கொஞ்சம் நாங்களா கூடுதலா விற்கிறது தான். எல்லாம் ஒரு மூணு நாள் பொங்கல் கொண்டாடட்டுமே, ஒரு முந்நூறு ரூபாய்க்கு வாங்குற காய்கறி இன்னைக்கு ஒரு ஐநூறுரூவா அப்படி. அதான் உண்மைதான்,
ஆக ஆக கரும்பு விலை வந்து நார்மலா இருக்கு.
நார்மல் தான். ஆமா, எல்லாம் எல்லாமே வாங்குற
காய்கறி விலை வந்து நாளைக்கு பொங்கல்.
இல்லை, கரும்பு நார்மல் தான், காய்கறி நார்மல் தான்.
பர்ச்சேஸ் தான். அரசாங்கம் வேற இந்த ஒரு மூவாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்க, அதனால மக்கள் வந்து மகிழ்ச்சியா தான் வாங்கிட்டு போறாங்க வாங்கிட்டு போறாங்க.
மகிழ்ச்சியா தான் இருக்காங்க.
அதனால ஒன்றும் அரசியல சாராம நான் ஒரு நிகழ்ச்சியை சொல்றேன். அந்த மூவாயிரம் வாங்குறதுனால அவங்க வந்து ஒரு மகிழ்ச்சியா வாங்கிட்டு போறாங்க. எப்படி இருந்தாலும் ஒரு ஆயிரம் ரூபாய் இங்க அங்க ஆயிரம் அங்க ஆயிரம்னு ஏதோ ஒரு செலவு பண்றாங்க.
பண்றாங்க.
ஆமா, காய்கறிக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ஒதுக்கிறாங்க.
இப்ப கவர்மெண்ட்ல வந்து ஒரு மூவாயிரம் கொடுத்த வந்து ரொம்ப மக்களுக்கு யூஸ்ஃபுல் தான்.
ஆமா, அது நல்ல மகிழ்ச்சி தான். அதனால ஒன்றும் தவறு கிடையாது.
அதனால அது வந்து ரொம்ப ஒரு சப்போர்ட்,
நல்ல ஒரு ஒரு சப்போர்ட் தானே உங்களுக்கு.
எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க கொண்டாட.
ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் அவங்களுக்கு பத்தாது, ஆனா இது ஒரு பெரிய மகிழ்ச்சி தான்.
மகிழ்ச்சி தான்.
ஆமா ஆமா
மூவாயிரம் ரூபா அவங்களுக்கு ஒரு அடிஷனல் இதுதாங்க, ஆமா சப்போர்ட் தான்.
இதான் நம்ம காய்கறி கடையா?
ஆமா
ஓகே, இப்ப பூங்காவுக்கு எய்தாப்புல இருக்கு கிருபா கிருபா காய்கறி கடையா?
ஆமா, கிரு கிருபா காய்கறி கடை.
ஓகே, மக்கள் எல்லாருமே வந்து இப்ப பூங்காவுக்கு பக்கத்துல வந்து உங்க கிருபா காய்கறி கடை யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஆமா
பரபரப்பா தான் வியாபாரம் போயிட்டு இருக்கு போல இருக்கு இன்னைக்கு.
ஆமா, நம்ம வந்து நியாயமா விற்போம், அதனால மக்கள் வந்து வந்துகிட்டு தான் இருப்பாங்க.
ஆஹ் நீங்க இப்ப காய்கறி எல்லாம் வந்து பீட்ரூட்டு ஆ முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு.
நம்ம ஓரளவுக்கு இப்ப எல்லாமே முடிஞ்சிருச்சு சார் இப்ப. ஆமா, ஆன மனிதர் எல்லாம் முடிஞ்சுச்சு.
மக்கள் வந்து இருந்தாலும் மக்கள் வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா
ஓகே ஓகே ஓகே, வாங்கிட்டு தான் இருக்காங்க. கரும்பெல்லாம் பரபரப்பா சேல்ஸ் போய்கிட்டு தான் இருக்கு.
ஆமா ஆமா.
ஓகே, இது வந்து கிருபா காய்கறி கடை, தஞ்சை சிவகங்கை பூங்காவுக்கு எய்தாப்புல வந்து இந்த கடை இருக்குது. இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாருமே வந்து இந்த கிருபா காய்கறி கடையை வந்து யூஸ் பண்ணிக்கங்க. கரும்பு வந்து பரபரப்பா சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. இங்க பாருங்க, தஞ்சாவூர் சிவகங்கை பூங்கா இருக்குல்ல, அதோட வாசல்லையே
தஞ்சை பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ்ல இருந்து கரும்பு கடை போட்டிருக்கோம். சிவகங்கை பூங்கால தான் ரெகுலரா பண்ணிட்டு இருக்கோம். திருக்காட்டுப்பள்ளி கரும்பு இருபது வருஷமா போட்டுக்கிட்டு இருக்கோம். மிக சிறப்பாக போயிட்டு இருக்கு. பரவாயில்ல, மக்களுக்கு எல்லாமே நம்மள்ட்ட நல்லா இருக்குன்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
கம்மியான விலையில
இப்ப தஞ்சாவூர்
விலை கம்மியாகவும் பொருள் தரமாகவும் இருக்கு. திருக்காட்டு கரும்புலாம் ஃபர்ஸ்ட் லிஸ்ட்.
ஏழு அடி எட்டு அடி வரும் கரும்பு.
ஒரு கரும்பு ஒண்ணு பத்து அடி வருது.
ஆமா,
சிவகங்கை பூங்கா அருகில தான் கடை போட்டிருக்கோம்.
தஞ்சாவூர் பேக் தஞ்சை பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் ஒரு இருக்கு, அதோட இதுதானே இது?
ஆ Thanjai bakers and movers specialist first ஆபி ஆபி Thanjai bakers and movers office open பண்ணி ஒரு தேர்ட்டி இயர்ஸ் ஆகுது.
office
முப்பது வருஷம் ஆச்சா?
முப்பது வருஷம் ஆச்சு, தேர்ட்டி இயர்ஸ் ஆகுது.
பரவாயில்ல.
கரும்பு கடை அது மூலியமா பேக்கர்ஸ் மூலியமா ஒரு இருபத்தஞ்சு வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கோம். மிக சிறப்பாக போயிட்டு இருக்கு.
எந்த ஒரு கரும்பு இது?
திருக்காட்டுப்பள்ளி கரும்பு.
ஓ, திருக்காட்டுப்பள்ளி கரும்பு நல்லா இருக்கு.
கரும்புனாலே திருக்காட்டுப்பள்ளி கரும்பு தான், வேற எந்த கரும்புமே கிடையாது.
ஆமா ஆமா.
கரும்புனாலே திருக்காட்டுப்பள்ளி கரும்பு தான். திருக்காட்டுப்பள்ளி கரும்புனாலே கஸ்டமர் வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க.
இப்ப எவ்வளவு கட்டு போயிட்டு இருக்கு?
கட்டு பைக்கு நானூறு ரூபா நானூத்தி ஐம்பது ரூபா போயிட்டு இருக்கு. கொல்லையில இருந்து எடுக்கிறதே முந்நூறு ரூபாய்க்கு எடுக்கிறோம். பொருள் தரமா இருக்கும், நல்ல கரும்பா தான் எடுப்போம். ரேட்டு கூட இருக்கும், குறைச்சும் இருக்கும்.
எல்லா இடத்துலயுமே நானூறு ரூபா போதா? இல்ல நீங்க உங்க இந்த இடம் மட்டும் நானூறு ரூபாயா?
இல்ல எல்லா இடத்துலயும் நானூறு ரூபா நானூத்தி ஐம்பது ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம கரும்பு நானூத்தி ஐம்பது ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம கரும்பு நல்லா இருக்கும். திருக்காட்டுப்பள்ளி கரும்புக்குன்னே தனி கஸ்டமர் இருக்காங்க. கரும்பு நல்லா இருக்கும்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம், நன்றி. Okay,
Thanjai Murali channel YouTube channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணாதீங்க,
அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
கிளிக் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய தமிழ் நல்வாழ்த்துக்கள்,
எங்களோட சப்போர்ட் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட்.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சேஃபா கொண்டாடுங்க.
பயங்கர பரபரப்பா வந்து தஞ்சாவூர் கீழவாசல் மார்க்கெட் இருக்கு. அப்படியே பாருங்க, செம சேல்ஸ். எங்கே பார்த்தாலும் மக்களோட தலை தான் இருக்கு, ஏகப்பட்ட கூட்டமா இருக்கு. அந்த அளவுக்கு பிஸியா வந்து இப்ப தஞ்சாவூர் கீழவாசல் மார்க்கெட் வந்து போயிட்டு இருக்கு. அதான் பார்த்துட்டு இருக்கோம். மஞ்ச கொத்து மக்கள் எல்லாம் மஞ்ச கொத்து வாங்கிட்டு இருக்காங்க. பரபரப்பா சேல்ஸ் ஆயிட்டு இருக்கு. இங்க பாருங்க, வாழைப்பழம் மஞ்ச கொத்து அதோட சேல்ஸ் போயிட்டு இருக்கு. தஞ்சாவூரை சுத்தி உள்ள அவ்வளவு கிராமத்து மக்களும் இப்ப இங்கதான் இருக்காங்க. அவ்வளவு பரபரப்பா வந்து இப்ப தஞ்சாவூர் கீழவாசல் மார்க்கெட் இருக்குது. எங்க பார்த்தாலும் மக்கள் தலை தான் இருக்கு. அந்த அளவுக்கு பிஸியா இருக்குது தஞ்சாவூர் கீழவாசல் மார்க்கெட்டு. இஞ்சி கொத்து ஜோடி நாற்பது ரூபா சேல்ஸ் ஆயிட்டு இருக்கு.
வாழைப்பழம் வாழைப்பழம் எவ்வளவா போயிட்டு இருக்கு? சீப்பு எவ்வளவு? எண்பது ரூபா நூறு ரூபாயா சீப்பா? எங்க ஒரு சீப்பு எடுத்து காமிங்க, ஒரு சீப்பு எடுத்து காமிங்க பாப்போம். அதை கொடுங்க பாப்போம். இது வந்து எவ்வளவு? பாக்க நான் பத்து பழம் இருக்கு, எண்பது ரூபா. Okay okay. இப்ப பரபரப்பா காய்கறி சேல்ஸ் ஆயிட்டு இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, கீழவாசல் மார்க்கெட்ல பரபரப்பா காய்கறி சேல்ஸ் ஃபுல்லா. கூறு கட்டி விற்கிறாங்க. நம்ம கால் கிலோ அரை கிலோன்னு வாங்கிக்கலாம், கூறும் வாங்கிக்கலாம். கூறு வந்து பத்து இருபதுன்னு போயிட்டு இருக்கு. நம்ம வந்து கால் கிலோ அரை கிலோன்ட்டு வாங்கிக்கலாம். ஆஹ் இவங்கெல்லாம் காய்கறிக்காரவங்க. படிக்கிற பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்க அப்பா கூட காய்கறி வியாபாரத்தையும் சேர்த்து நடத்திட்டு இருக்கு பாத்தீங்களா? லீவ்ல வந்துருக்கீங்களா? ஓ, லீவ்ல காலேஜ் படிக்கிறீங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். நல்லா படிச்சிருங்க.
அவங்க ஃபைனல் இயர் பண்றாங்க, பி இன்ஜினியரிங்.
ஆ பாத்தீங்களா, காய்கறிக்காரரோட பொண்ணு இப்ப வந்து பிஇ ஃபைனல் இயர் படிச்சிட்டு இருக்காங்க. எங்க காய் கொடுங்க. பாத்தீங்களா, பிஇ படிக்கிற பொண்ணு காய்கறிக்காரோட பொண்ணா. ஆ பாருங்க, பொண்ணு வந்து லீவுல வந்து அப்பாவுக்கு ஹெல்ப்பா இருக்கு. நீங்க அம்மாவா? அவங்க அம்மாவா நீங்க? ஏமா நீங்க தான் அம்மாவா? ஓ, இவங்க தான் அம்மா. அவர் அப்பா. இந்த பாருங்க, இவங்க அம்மா, காய்கறிக்காரோட அம்மா. அவர் இந்த காய்கறி விற்கிறாள் அப்பா. அது மாதிரி பொண்ணுங்க பிஇ படிச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷம்.
யூடியூப் சேனலா?
ஆ ஆமா, பயங்கர பீக்ல போயிட்டு இருக்கு தஞ்சாவூர் கீழவாசல். இங்க பாரு, இவங்க ரெண்டு பேரும் வந்து எங்களை வீடியோ எடுங்க எங்களை வீடியோ எடுக்க சொன்னாங்க, எடுத்தாச்சு. ஏமா வீடியோ எடுத்தாச்சு, காமிங்க மூஞ்சிய. வர வர இங்க பாரு, மல் பாத்தீங்களா காய்கறி. இன்ஸ்டாகிராம்ல வந்து Thanjai Murali zero zero seven இன்ஸ்டாகிராம்ல. இங்க பாரு, இது வந்து பிரபு மளிகை. பிரபு மளிகையில வந்து அப்படியே பரபரப்பா வந்து வியாபாரம் போயிட்டு இருக்கு. காய்கறி வியாபாரமும் பிஸியா போயிட்டு இருக்கு. இது ஒரு காய்கறி கடை. இந்த காய்கறி கடையில பயங்கர பிஸியா வந்து சேல்ஸ் போயிட்டு இருக்கு. இங்க பாருங்க, பரபரப்பா இருக்கு பாருங்க. ஃபுல்லா காய்கறி சேல்ஸ். கூறு கட்டியே விற்கிறாங்க இருபது ரூபான்னு. அப்புறம் கால் கிலோ அரை கிலோ விற்கிறாங்க.
ரொம்ப சந்தோஷம். எப்படி போயிட்டு இருக்கு வியாபாரம்? நல்லா போயிட்டு இருக்கா? சரி, ஓகே. ரொம்ப சந்தோஷமா? வியாபாரம் திருப்தியா இருக்கா? ஓகே. விடிய விடிய கடை உண்டு. இன்னைக்கு விடிய விடிய போமா? சரி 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 சரி. இது வந்து நடராஜா பட்டாணி கடை அப்படின்னு ஒரு கடை. இது ரொம்ப ஃபேமஸானதா கீழவாசல்ல. நடராஜா பட்டாணி கடைங்கிறது கீழவாசல் ரொம்ப ஃபேமஸான ஷாப் தான் அது. இதுல வந்து அவல் வாங்கலாம், நிறைய மிக்சர், காராச்சேவு அந்த மாதிரி ரொம்ப ரீசனபிள் ரேட்ல கொஞ்சம் சீப்பா வாங்கிக்கலாம் அந்த கடையில.
என்ன வீடியோ எடுக்கிறீங்க?
நடராஜர் வந்து காய்கறி கடைக்காரர் நண்பர் அப்படின்ட்டு ஆர்வமா எங்க நண்பரை எடுங்கன்னாரு. அதான் ஒரு ஷாட் எடுத்துக்கிறான். சார், நீங்க எந்த ஊர்ல வரீங்க?
தஞ்சாவூர்.
தஞ்சாவூர் தானா? ஓகே. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் பேங்க்ல வேலை பார்க்குறேன்.
பேங்க்ல ஒர்க் பண்றீங்களா? எப்படி சார் இப்ப வந்து நீங்க போகி பண்டிகை முடிஞ்சா சிறப்பா கொண்டாடுறீங்களா?
போகியெல்லாம் முடிச்சாச்சு. நாளைக்கு பொங்கலுக்காக நிறைய பர்ச்சேஸ் பண்றதுக்காக வந்திருக்கேன்.
பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கீங்க. கீழே வாசம் பரபரப்பா இருக்கு.
செம்ம ரொம்ப பரபரப்பா இருக்கு.
காய்கறி விலையெல்லாம் எப்படி இருக்கு?
காய்கறி விலையெல்லாம் எல்லாமே இந்த டைம்ல எல்லாமே இப்போதைக்கு எல்லாமே சரியான விலைக்கு அனுப்பிச்சிட்டு இருக்காங்க.
கரும்பு வாங்கிட்டீங்களா? கரும்புலாம் வாங்கியாச்சா?
கரும்பெல்லாம் ஒரு கட்டு வாங்கி வீட்டுல போட்டாச்சு.
எவ்வளவு சார் வாங்கினீங்க?
ஒரு கம்பு கரும்பு மட்டும் ஒரு கரும்பு மட்டும் எண்பது ரூபா.
ஓ, அப்போ ஒரு கட்டு எவ்வளவு வருது?
அப்போ ஒரு ப பத்து கரும்புனா எட்நூறு ரூபா.
எட்டு ரூபாய் வாங்கினீங்களா? ஆனா இப்ப நானூறு ரூபாயாம்ல.
ஆமா, ஒரு கட்டு நானூறு ரூபாப்பா.
இப்ப
ம் அது சொல்லு, அது அங்கிட்டு.
இப்ப நானூறு ரூபா கட்டு.
ஆ
நம்ம பூங்கா இருக்கு பாத்தீங்களா? பூங்காட்ட நானூறு ரூபா, கீழே வாசல் நானூறு ரூபா தான்.
இப்போ நான் வாங்கினது ஒரு கரும்பு எவ்வளோக்கு வாங்கினோம்?
நம்ம ஒரு கரும்பு எண்பது ரூபாய்க்கு வாங்குவோம்.
எத்தனை கரும்பு வாங்கினீங்க?
பத்து.
பத்து வாங்கிட்டீங்களா?
ம்
எட்டு ரூபாச்சா? அதேங்கப்பா, ரேட் அதிகம் தான். பேர் என்ன சொன்னீங்க?
திருமலை
திருமலை சார் வந்து பேங்க்ல ஒர்க் பண்றாரு. எந்த பேங்க் சார்?
ஐஎஃப்எல் சமஸ்தா
எந்த இடத்துல சார் இருக்கு?
நம்ம மேல வீதியில.
வேலை வேலை இருக்கு. ரொம்ப சந்தோஷம் சார், சந்தோஷம்.
இந்த சேனலுக்கு எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீ சொல்லு.
Happy Pongal.
Happy Pongal.
Thank you, thank you.
Manisha.
பேர் என்ன?
Manisha.
Manisha, என்ன படிக்கிற?
Second standard.
எந்த ஊர் நீ?
தஞ்சாவூர்.
தஞ்சாவூர் தானா? எந்த ஸ்கூல்ல படிக்கிற?
Saraswathi Vidyalaya school.
எங்க இருக்கு அது?
Srinivasapuram.
சீனிவாசபுரத்துல இருக்கியா? ஓ, உங்க வீடு சீனிவாசபுரம் தானா?
இல்ல, மேம்பாலம்.
மேம்பாலமா? பஸ்ல போயிருவியா ஸ்கூலுக்கு?
இல்ல, எங்க அப்பா கொண்டுட்டு விடுவாங்க.
ஓ, உங்க அப்பா பைக்ல வந்து விட்டுறாரா? அப்பா என்ன பண்றாரு?
டீ டீ ஷாப் வச்சிருக்காங்க.
டீ ஷாப் வச்சிருக்காரா? நீ எப்படி அழகா இருக்க?
எனக்கு என்ன தெரியும்?
ரொம்ப சந்தோஷம். இப்ப பொங்கல் என்ன ஜாலியா இருக்கா?
ஆமா.
கரும்புலாம் வாங்கிட்டியா?
கரும்பா ஆ, வாங்கிட்டோம்.
வாங்கியாச்சா? அது யாருக்கிட்ட வந்து தலையாட்டுற? யாரு, அக்காவா?
எங்க அக்கா.
உங்க அக்காவா? ரொம்ப சந்தோஷம்.
ஹாய்.
ஓகே, ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க.
Happy Pongal.
Okay, thank you. இது காய்கறி, இங்கே ஒரு காய்கறி கடை அப்படியே வரிசையா வந்து போய்கிட்டே இருக்கு.
இங்க பாருங்க, அடுப்பு, இரும்பு அடுப்பு எல்லாம் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. இரும்பு அடுப்பு, காலிஃப்ளவர், அது வந்து பழக்கடை. இங்க பழக்கடை அது.
ஹாப்பி பொங்கல். எல்லாம் ஹாப்பியா என்ஜாய் பண்ணுங்க. பாய் பாய், வரோம்.
இப்போ வந்து நம்ம கோலமாவு பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, பரபரப்பான விற்பனையில் தஞ்சாவூர் கீழவாசல்ல கோலமாவு. இங்கே பாருங்க, விதவிதமான கோலமாவா இருக்கு பார்த்தீங்களா? எல்லாம் வந்து பத்து ரூபாய் இருபது ரூபாய் பாக்கெட் இது. இங்கே பாருங்க, மணல் கலந்த கோப கோலமாவு. இந்த பாருங்க, போர்டு போட்டுருக்க, மணல் கலந்த கோலமாவு அப்படின்ட்டு. இந்த பாக்கெட்னா பத்து ரூபாய் இருபது ரூபாய் விற்கிறாங்க. நாங்கள் நேற்று வாங்கிட்டோம். இன்னைக்கு மக்கள் பரபரப்பாக வாங்கிக்கிட்டே இருக்காங்க, அதான் பார்க்குறோம். இதுக்கப்புறம் வந்து தேங்காய். இங்கே பாருங்க, தேங்காவும் சேல்ஸ் வந்து செம பரபரப்பாக போயிட்டு இருக்கு. வண்டியில வச்சு கோலமா விற்கிறாங்க. இதுவும் டப்பாவில், அது வந்து பாக்கெட்டு, இது வந்து டப்பாவில் வந்து கோலமா வித்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கறது எலும்புச்சம்பழம். எலும்புச்சம்பழம் வந்து இது வந்து நல்லா போயிட்டு இருக்கு பாருங்க சேல்ஸு. இந்த இடத்துல வெளிச்சம் கம்மியா இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வெல்லம் செம பரபரப்பா சேல்ஸ். இங்க பாருங்க, மஞ்சள் கொத்து. இது வந்து கீழவாசல்ல கரும்பு கடை. இங்கேயும் சேல்ஸ் வந்து பரபரப்பாக தான் போயிட்டு இருக்கு. கீழவாசல் இருக்கக்கூடிய கரும்பு கடை. இங்க கட்டு என்ன ரேட்டு போகுதுன்னு பார்ப்போம். இப்போ கட்டு எவ்வளவு ரேட்டு?
முந்நூற்றம்பது ரூபா, நானூறுரூவா போகுது சார்.
இது வந்து எந்த ஒரு கரும்பு?
சூறவட்டை திருக்காட்டு.
இது வந்து சூரக்கோட்டை. இது சூரக்கோட்டை திருக்காட்டுப்பள்ளியா?
சூறவட்டை இருக்கு, திருக்காட்டு.
சூரக்கோட்டை. சூரக்கோட்டை கரும்பு இங்க முன்னூத்தி ஐம்பது ரூபா போயிட்டு இருக்கு. சிவகங்கை பூங்கா கிட்ட நானூறு ரூபா போயிட்டு இருக்கு. ஒரு மணி நேரம் ஆச்சு. இங்க முன்னூத்தி ஐம்பது ரூபா. தஞ்சை மாவட்டத்துல வந்து சூரக்கோட்டை கரும்பும் திருக்காட்டுப்பள்ளி கரும்பும் எப்பயுமே நல்லா இருக்கும். இப்ப இவங்க விற்கிற ரெண்டுமே விற்கிறாங்க. திருக்காட்டுப்பள்ளி கரும்பு விற்கிறாங்க, சூரக்கோட்டை கரும்பு விற்கிறாங்க. இது கீழே வாசல்ல இன்னைக்கு வந்து முன்னூத்தி ஐம்பது ரூபா ரேட்டு போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இதுவுமே வந்து ஒரு எட்டு அடி ஒன்பது அடிக்கு வந்து இந்த கரும்பு இருக்குது. வாங்கலாம் வாங்கலாம் வாங்கலாம். கரும்பு சேல்ஸ் வந்து பரபரப்பா இருக்கு. நம்ம அதான் பார்த்துட்டு இருக்கோம்.
இது வந்து மார்க்கெட்டு உள்ளுக்குள்ள உள்ள கடைகள். இதெல்லாம் புதுசாக கட்டி இப்போ வந்து இது பண்ணியிருக்காங்க. மார்க்கெட்டுக்கு உள்ள உள்ள கடைகள் எல்லாமே வந்து பிஸியாக தான் இருக்கு. இது ரோட்டில் உள்ள கடைகள். இது வந்து தஞ்சை மாநகராட்சி சரபோஜி சந்தைன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம பார்க்கறது சட்டி பானை, மண் பானை, சட்டி அந்த சேல்ஸ்லாம் இப்போ போயிட்டு இருக்கு. விதமான மண் பானைகள், சட்டி அதெல்லாம் அந்த சேல்ஸ் போயிட்டு இருக்கு இப்போ. இது வந்து நடராஜா நாட்டு மருந்து கடை. தஞ்சாவூர் கீழவாசல்ல நடராஜா நாட்டு மருந்து கடை வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸானது. இந்த கீழவாசல் மார்க்கெட்ல வந்து ஒரு ரெண்டு மூணு கடைகள் வந்து நடராஜா நாட்டு மருந்து கடைகள் இருக்கு. நாட்டு மருந்து வாங்கினா அப்படின்னா தஞ்சாவூர் கீழவாசல்ல நிறைய இந்த நடராஜா பிள்ளையில வந்து வாங்கிக்கலாம், ரீசனபிளா இருக்கும். பாருங்க, அந்த சீப்பு வந்து இருபது ரூபா. இதை வந்து நமக்காக கொடுக்குறாங்களா இல்லை மக்களை கொடுக்காத தெரியல. இந்த சீப்பு வந்து இருபது ரூபாய்க்கு வந்து நமக்காக வந்து கொடுக்குறாங்க. பரபரப்பாக கடையெல்லாம் வந்து இயங்கிட்டு இருக்கு. பாக்கெட்டு இருபது ரூபா சொல்றாங்க. பரவாயில்ல, இவங்கள்ட்ட வந்து இருபது ரூபாய்க்கு வந்து ரீசனபிளா இருக்கு. இங்க பாருங்க, இந்த பாக்கெட் வந்து இருபது ரூபா சொல்றாங்க. இது வந்து கொஞ்சம் ரீசனபிளா இருக்கு இந்த ரேட்டு. இன்னொரு கடையில பார்த்தோம், அது வந்து எனக்கு அந்த அளவுக்கு திருப்தியா இல்லை. ஆனா இவங்க கடையில வந்து இருபது ரூபாய்க்கு இந்த ஜெவந்தி பூ வந்து ரொம்ப ரீசனபிள், பூவும் நல்லா இருக்கு.
ஆ இப்போ நம்ம கீழவாசலை வந்து எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு நிறைய கடைகளை பார்த்துட்டு அப்படியே டயர்டாகி டீ பாய் அப்படின்ட்டு நம்ம கீழவாசல் மார்க்கெட்டில் வந்து ஒரு கடை இருக்குது. அதில் வந்து டீ ஷாப்பில் வந்து ஒரு டீ ஆர்டர் போட்டு உட்காந்துருக்கான். இதோட கண்டென்ட் வந்து முடிஞ்சது. அடுத்து வந்து நாளைக்கு வந்து பொங்கல் கண்டென்ட் போடலாம். இன்னைக்கு வந்து பொங்கலுக்கு முத நாள் பரபரப்பாக எப்படி தஞ்சாவூர் கீழவாசல் மார்க்கெட் இயங்குது அப்படிங்கிறத நம்ம காமிச்சிருக்கோம். நம்மளாம் முடிஞ்ச அளவுக்கு நிறைய விஷயங்களை காமிச்சிருக்கோம். எல்லாருமே வந்து நம்ம thanjaimurali YouTube channel subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. டீயை சாப்பிட்டு அப்படியே ஜாலியாக வீட்டுக்கு கிளம்புறேன். நாளைக்கு நீங்களும் வந்து பொங்கலை வந்து ஜாலியாக கொண்டாடுங்க. நம்மளோட சேனலில் உள்ள அத்தனை நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். அன்புடன் thanjaimurali.